Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா basket பார்க்க போகிறதில்ல. நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் நிறையாவே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கூடையோட ரேட்டு சொல்லுங்கள் அது போல் நீங்கள் வந்து கேட்டிருக்கீங்க. நான் ரேட்டு வந்து வீடியோவில் வந்து மென்ஷன் பண்ணுறதில்ல. ஏன்னா ஒவ்வொரு ஊர்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒயரோட ரேட்டும் மாறுபடுது. இப்போ நீ நான் வாங்குறது பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட்டி எயிட்லேயும் வாங்குவேன், ஃபார்ட்டிலேயும் வாங்குவேன். சில கடையில் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டி வரைக்கும் கூட இங்கே தஞ்சாவூரில் கூட சேல் பண்ணுறாங்க. ஹோல் நிறையா வாங்கும்பொழுது தேர்ட்டி எயிட்டுக்கு வந்து தருவாங்க. நான் அதிகபட்சம் பத்து ரோல் அது போல் தான் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவேன். ஸோ ஃபார்ட்டி நமக்கு கலர் கிடைக்கலன்னு வேறு கடையில் போய் வாங்கினோம் அப்படின்னா ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் கூட சில கடையில் கிடைக்கும். ஓகேங்களா? சின்ன சின்ன கடைங்களெல்லாம் வந்து ரேட் வந்து கூட இருக்கும். நீங்கள் வந்து பெரிய கடை டவுனில் அது போல் வாங்கினீங்க அப்படின்னா ரேட் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஒரு ரெண்டு ரூபா அஞ்சு ரூபா அது போல் குறைவாக இருக்கும். ஸோ இப்போது இந்த basket பார்த்திங்கன்னா நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒயிட் கலரில் ஒரு ஆஃப் ரோலு, பர்பிள் கலரில் ஒரு ஆஃப் ரோல் அது போல் தான் தேவைப்படுச்சு. டோட்டலாக வந்து ஒரு ஒரு ரோல் தான் இந்த பேஸ்கெட்க்கு வந்து தேவை. அதே போல் இதுவும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு ரோல் அது போல் தான் தேவைப்படும். இப்போது இந்த பேஸ்கெட்டுக்கு வந்து ஒரு ரோல் பார்த்திங்கன்னா நான் வந்து இப்போது ஃபார்ட்டி ருபீஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணுறேன் அப்படின்னா, இப்போ இதே பேஸ்கெட்டை நம்ம வந்து ஒரு கிராமத்தில் இருக்கோம் அப்படிங்கிறப்போ நம்ம வந்து சேல் பண்ணோன்னா அது பார்த்திங்கன்னா நம்ம கிராமத்தில் வந்து ரேட் வந்து கம்மியாக தான் கேட்டு வாங்குவாங்க. இப்போ இந்த இது வந்து ஒரு ரோலுக்கு நான் இந்த பேஸ்கெட்டை போட்டிருக்கேன். இது வந்து ஒயரோட ரேட் வந்து ஃபார்ட்டி ருபீஸு. இது நான் பின்னுனது, டைம் ஸ்பெண்ட் பண்ணது, ஸோ இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து சில பட இப்போ வந்து இதில் வந்து அடியில் வந்து குமிழ் கூட வைக்கலாம். அது போலலாம் நம்ம வைப்போம். குமிழ் பார்த்திங்க அப்படின்னா ஒரு பீஸ் வந்து டூ ருபீஸ் வரும். நாலு குமிழ் வைப்போம். ஸோ இதெல்லாமே பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து ஒரு ஐம்பது ரூபா வந்து ஒரு பேஸ்கெட்க்கு பேஸ்கெட்க்கு வந்து குமிழ் ஒயரு வாங்குறதுக்கு ஒரு ஐம்பது ரூபா ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். நீ நீங்கள் தான் வந்து உங்களோட பேஸ்கெட்டோட ரேட் வந்து உங்கள் ஊரை பொறுத்து நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ டூ ரோலில் வந்து ஒரு மார்க்கெட் ஒயர் basket போடுறோம் அப்படின்னா அது நீங்கள் தாராளமாக வந்து த்ரீ ஹண்ட்ரடுக்கு வந்து சேல் பண்ணலாம். பட் உங்கள் ஊரை பொறுத்து, அதாவது த்ரீ ஹண்ட்ரடுக்கு குறையாமல் சேல் பண்ணலாம். ரெண்டு ரோலுங்கிறப்ப நூறுரூவா வந்துடும், இரநூறுவா நமக்கு பின்னுறதுக்கு அப்படிங்கிறதுல நான் ஒரு குறைவாக சொல்கிறேன், சரிங்களா? முந்நூறுங்கிறது ஒரு நார்மலான ரேட்டு. பட் உங்கள் ஊரில் வந்து முந்நூற்றம்பதுக்கு கொடுத்தாலும் விற்கும் அப்படின்னா நீங்கள் முந்நூற்றம்பதுக்கும் கொடுக்கலாம். இல்லை எங்கள் ஊரில் வந்து இரநூறுவாய்க்கு தான் வாங்குவாங்க, நான் அதில் வந்துட்டு என்னோடய செய்கு செய்கூலி பார்த்திங்கன்னா நூறுரூவா தான் வைக்க முடியும் ரெண்டு ரோல் பேஸ்கெட்க்கு அப்படின்னா நீங்கள் அது போல் தான் கொடுக்க முடியும், சரிங்களா? நான் அதனால தான் வந்து பேஸ்கெட்க்கு வந்து ரேட்டு வந்து ஃபிக்ஸ் ஃபிக்ஸ்டாக சொல்கிறது கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு ஊருக்கும் ரோலோட ரேட்டுமே மாறுது. சில பேர் பார்த்திங்கன்னா கமெண்ட்டில் வந்து ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வாங்கினேன் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. சிலர் வந்து தேர்ட்டி ஃபைவ்க்கு கிடைக்கிது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த ஒயர் வாங்குகிற ரேட்டு ப்ளஸ்ஸு நம்ம இருக்க ஏரியா, இதை பொறுத்து தான் வந்து நம்ம கூடையை வந்து சேல் பண்ண முடியும். சில பேர் கடைக்கு கொடுத்தீங்கன்னா கடைக்கு வந்து ரொம்பவே கம்மியாக தான் கேட்பாங்க. இப்போ இந்த பேஸ்கெட்டே எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு செவன்ட்டி ருபீஸ்க்கு தரீங்களான்னு கேட்பாங்க. ஏன்னா அவங்க வந்து வாங்கி அதை விட அதிகமாக அவங்க செவன்ட்டி ருபீஸ்க்கு வாங்கினா அவங்க வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி டூ ஹண்ட்ரட் கூட இந்த basket டூ ஒன் ஃபிஃப்டி குறையாமல் அவங்க வந்து சேல் பண்ணுவாங்க. இல்லை டூ ஹண்ட்ரட் கூட விற்பாங்க. ஸோ அதனால் நம்மக்கிட்ட வந்து கம்மியாக தான் கேட்பாங்க. பட் நீங்கள் ஓனாக பின்னி விற்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ரேட்டை வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். டூ ரோல் பேஸ்கெட்னா த்ரீ ஹண்ட்ரடுக்கு குறையாமல் சேல் பண்ணுங்கள். ஒரு த்ரீ ரோல் basket அப்படின்னா four hundred to four fifty வரைக்கும் நீங்கள் வந்து சேல் பண்ணுங்கள். இதே வந்து நம்ம த்ரீ ரோல் பேஸ்கெட்டே வந்து சிவன் கண்ணில் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், basket வந்து சின்னதாக இருக்கும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், அதே சமயம் சின்னதாக இருக்கும். இதே நார்மலாக போடும் பொழுது basket வந்து கொஞ்சம் பெரிய பேஸ்கெட்டாகி தெரியும். ஏன்னா வந்து சிவன் கண்ணுக்கெல்லாம் வந்து நிறையவே வந்து ஒயர் வந்து தேவைப்படும். ஸோ அதனால் அதே போல் ஜாஸ்மின் நாட்டாக இருக்கட்டும், பிஸ்கெட் நாட்டு, நெல்லிக்காய் நாட்டு, இதெல்லாம் நான் வந்து நம்ம மூணு ரோலில் போட்டால் கூட சின்னதாக தான் இருக்கும். இப்போ இதே ரெண்டு ரோலில் நான் ஒரு நெல்லிக்காய் basket போடுறேன் அப்படின்னா எனக்கு இந்த அளவு தான் வரும். பட் இது நார்மல் நாட்டுங்கிறதுனால கொஞ்சம் ஒரு ரோலுக்கு வந்து பெருசாக தெரியுது, சரிங்களா? அதுவும் இல்லாமல் அருங்கோண பேட்டர்ன் வேறு நான் போட்டிருக்கேன் இல்லைங்களா, அதனால். ஸோ நிறைய பேர் கூட போட்டு சேல் பண்ணுறீங்களான்னு கேட்டிருக்கீங்க. சேல் பண்ணுறது இல்லைங்க, வீடியோக்காக மட்டும்தான் basket வந்து பின்னுறது. அது வந்து யார் நம்ம ஓன் யூஸ்க்கு வச்சுக்குவேன். ஸ்டோரேஜ் basket அது போல் போட்டால் நான் என்னோடய ஓன் யூஸ்க்கு வச்சுக்குவேன். இல்லை அப்படின்னா இது யாருக்காச்சும் அப்படியே கிஃப்ட் பண்ணிடுறது, சரிங்களா? நீங்கள் வந்து கலர் சூஸ் பண்ணும்பொழுதும் நல்லா பிரைட்டான கலர் ஒன்று, லைட்டு, அது போல் கலர் ரொம்ப அழகாக சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதே பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் வித் பர்பிள் பார்க்க நல்லா இருக்குது. அதே வந்து கிரே வித் பர்பிள் நல்லா இல்லை. பட்டு என்கிட்ட இருந்தது அப்போதைக்கு ஒயர் இல்லை. ஸோ அதனால் நான் இதை வச்சு போட்டேன், சரிங்களா? இது போல் நீங்கள் வந்து கலர் சூஸ் பண்ணியும் பின்னுங்க. நம்ம வீட்டு வேலை செஞ்சது போக டைம் நிறையவே கிடைக்கும். ஸோ அது போல் உள்ள டைமில் வந்து நீங்கள் இது போல் வந்து சும்மா நமக்கும் வந்து கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும் பின்னும் பொழுது. நீங்கள் ரேட்டை வந்து எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நான் வந்து ரேட் வந்து போட்டிருப்பேன். சில பேர் எனக்கு அந்த ரேட்டுக்கு வந்து வாங்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருப்பீங்க, கமெண்டும் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதனால தான் நான் இந்த வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் பார்த்தீங்கன்னா laptop basket சொல்லி நான் போட்டிருப்பேன். அது வந்து தௌசண்ட் ருபீஸ் கூட சில பேர் போட்டு சேல் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து உங்களோட ரேட்டு எப்படி என்னன்றதை பார்த்துக்கோங்க, சரிங்களா? Thanks for வாட்சிங். Thank you.